அன்பு சகோதர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு டெட் பேப்பர் டூல வந்து மேக்ஸ்ல வந்து நம்ம நடத்தின கேள்விகள் எத்தனை டைரக்டா வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் நேரடியா வந்திருக்கு. நம்ம கிளாஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு கேள்விகள் வந்திருக்குது. எல்லாமே நான் ப்ரூஃப் வந்திருக்கேன். ஸோ இதுல கொஞ்சம் பாருங்களேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க சாய் சதுர சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் அப்படின்னு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சாய் சதுரத்துல பதினஞ்சாவது கேள்வியா செவன்த் நியூ புக் பேக்ல இருக்குது. ஸோ இதுக்கு நான் சொல்லியிருப்பேன், சாய் சதுரத்தின் மூலை விட்டங்களுக்கு இடையே உள்ள கோணம் தொண்ணூறு டிகிரி அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த கேள்வி அப்படியே கேட்டுச்சிருக்காங்க. இதுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் அதுவும் பாருங்களேன், புக் பேக்ன்றதால அப்படியே ஆப்ஷன் கூட மாத்தாம கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆப்ஷன் சிலேயே வந்திருக்கு. இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், கரெக்டா? கரெக்ட். அதுக்கு அடுத்தது அங்க பாருங்களேன், ரேஷியோல வந்து கேட்டிருக்காங்க, மூணு இஸ்டு அஞ்சின் சமமான விகிதமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் பார்ட் டூவில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினாவே நடத்திருப்போம். என்னன்னா நம்ம நடத்துந்து இருபது இஸ்டு பதினஞ்சு என்ற விகிதத்தை டேஷுக்கு சமமானது அப்படின்னு சிக்ஸ்த்து புக்லையும் டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேட்டிருந்தாங்க அப்படின்னு நடத்தியிருந்தோம். ஸோ நம்ம இதுக்கு டைரக்டாக இங்கே போயிடலாம். ஸோ இதில் என்னன்னா முதல்ல அஞ்சு இஸ்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அஞ்சு இஸ்டு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதலாம்? அஞ்சு பை ஏழு அப்படின்னு எழுதலாம். கரெக்டா? ரைட்டு. இப்போ எந்த ஆப்ஷன்ல அஞ்சு பை ஏழு வருதோ அதான் சரியான விடை. கரெக்டா? கரெக்ட். இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்துக்கிறேன். ஆப்ஷன் ஏ பாருங்களேன், இங்கே போட்டுறேன். ஏழு இஸ்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏழு பை அஞ்சுன்னு எழுதலாம். சுருக்க முடியாது. நமக்கு என்ன வரணும்? அஞ்சு பை ஏழுன்னு வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. அடுத்தது ஆப்ஷன் பி எட்டு இஸ்டு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. எட்டு இஸ்டு பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி எழுதலாம்? எட்டு பை பத்துன்னு எழுதலாம். இதை சுருக்கலாம் இல்லையா? எட்டுல பாதி நாலு, பத்துல பாதி அஞ்சு. அப்போ நாலு பை அஞ்சுன்னு வரும். ஆனால் நமக்கு என்ன வரணும்? அஞ்சு பை ஏழு வரணும். அப்போ ஆப்ஷன் பியும் கிடையாது. ஆப்ஷன் சி பத்து இஸ்டு பதினாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பத்து இஸ்டு பதினாலு. இது எப்படி எழுதலாம்? பத்து டிவைட் பை பதினாலு அப்படின்னு எழுதலாம். இதை சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம்? அங்கே பாருங்க, பத்துல பாதி அஞ்சு, பதினாலுல பாதி ஏழு. ஸோ இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அஞ்சு பை ஏழு. இங்கே பாருங்க, அஞ்சு பை ஏழு. ஸோ சமமாக வந்துருச்சா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் சரியா போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட நம்ம நடத்தின மாடல் தான். சரிங்களா? அந்த வேல்யூஸ் தான் மாத்திருக்காங்களே தவிர கொஸ்டின் பேட்டர்ன் சேம். ரைட்டு. அடுத்த கேள்வி இது இங்க பாருங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஏ பி சி இல் இசட்டோட மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இந்த டயக்ராம் எதுவுமே மாத்தலைங்க. ஆக்சுவலி நம்ம நடத்திருக்கோம். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஏழுல செவன்த் புக்கில் இருக்குதுன்னு நம்ம நடத்திருப்போம். இந்த படத்தை வச்சு நம்ம வந்து தொண்ணூறு அப்படின்னு கூட சொல்லியிருப்போம். சரிங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டால் இதை நம்ம இதில் எப்படி சொல்லியிருப்போம், வெளியில் என்ன இருக்கு, இப்போ வெளியில் இருக்கிற கோணத்தை நம்ம கண்டுபிடிக்கணும்னா உள்ள இருக்கிற ரெண்டு கோணத்தை அதுக்கு எதிரில் இது பாருங்க, நான் அப்படியே தெளிவாக சொல்லிடுறேன். இந்த கணக்கு சொல்லிட்டு நான் அதை சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதாவது இந்த வெளியில் இருக்கிற கோணத்தை நான் கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு எதிரில் இருக்கிற இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டனா கண்டுபிடிச்சிடலாம். இதான் நம்ம சொல்லியிருப்போம். அப்போ இதே மாதிரி தான் இங்கே பாருங்க, இதில் நான் வெளியில் இருக்கிற கோணத்தை கண்டுபிடிக்கணும்னா எதிரில் இருக்கிற இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டனா அதுதான் வெளியே இருக்கிற கோணம். ஓகேவா? அப்போ இங்க பாருங்க, உங்களுக்கு என்னன்னா நூத்தி வெளியே இருக்கிறது நூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நூத்தி நாற்பத்தஞ்சு ஈக்குவல் டு உள்ள இருக்கிறத ரெண்டுத்தையும் கூட்டணும். உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இசட்னு இருக்குது, இன்னொன்னு அறுபதுன்னு இருக்கு. இசட்டையும் அறுபதையும் கூட்டிங்க, இசட் பிளஸ் அறுபது. இப்போ எனக்கு என்ன தேவை கொஸ்டின்ல இசட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ அறுபது ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா பிளஸ்ல இருக்கிறது ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா மைனஸா மாறிடும். கரெக்டா? ஸோ மைனஸா மாறிடுச்சுன்னா ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். அப்போ நூத்தி நாற்பத்தி அஞ்சுல அறுபதை கழிச்சா அதான் இசட். கரெக்டா? அப்போ நூத்தி நாற்பத்தி அஞ்சுல அறுபதை கழிங்க, கழிச்சா எம்பிட்டு வருது எண்பத்தி அஞ்சு அப்படின்னு வருது. கரெக்டா? ஸோ அப்போ எண்பத்தஞ்சு ஆன்சர் எங்க இருக்கு? ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இந்த மெத்தேடு புக்கில் தான் கேட்டிருக்கேன். இங்க பாருங்க, புக்கில் கூட பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சா ஈக்குவல் டு இசட் பிளஸ் நாற்பது. ஓகேவா? ஸோ எனக்கு இசட் வேணா நாற்பது ஈக்குவல் டு என்ன பக்கம் போயிடுச்சுன்னா நூற்றி முப்பத்தஞ்சில் நாற்பது போச்சுன்னா தொண்ணூத்தஞ்சுன்னு வரும். ஸோ இதே தான், ஜஸ்ட் கொஞ்சம் மதிப்பு மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. இந்த மாடலும் கிட்டத்தட்ட டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லிடலாம். கரெக்டா? கரெக்டுப்பா. அடுத்த கேள்வி இது பாருங்க, இடைநிலை கேட்டிருக்காங்க. என்னன்னா ரெண்டு எக்ஸு நாலு எக்ஸு ஆறு எக்ஸு எட்டு எக்ஸு பத்து எக்ஸின் இடைநிலை அளவு இருபத்தி நாலு எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத் இடைநிலையில பத்தாவது சம்மா எடுத்திருந்தோம். இது ஒரு புக் பேக் கொஸ்டின் தான். செவன்த் புக் பேக்ல A comma two A comma four A comma six A comma nine A இன் இடைநிலை எட்டு என்றால் ஏ இன் மதிப்பு காண்க அப்படின்னு நம்ம நடத்திடணும். கிட்டத்தட்ட இதே தான். சரிங்களா? ஸ்டெப்ஸ் அதே தான். சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல கொஸ்டின்ல கொடுக்குற நம்பர்ஸை எழுதிக்கணும். சரிங்களா? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் பாருங்க, ரெண்டு எக்ஸு நாலு எக்ஸு ஆறு எக்ஸு எட்டு எக்ஸு பத்து எக்ஸு அப்படின்னு எழுதிக்கிறேன். முதல்ல இடைநிலைன்னா என்ன பண்ணோம், ஏறு வரிசையில் நம்பர்ஸ் எழுதிக்கணும். ஆனால் நம்பர்லாம் ஏறு வரிசையில் தான் இருக்குது. கரெக்டா? கரெக்ட். ஸோ ஏறு வரிசையில் இருந்தால் ஏறு வரிசையில் எழுதிக்கணும். எழுதிட்டு முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சிடணும். முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிச்சிடணும். இந்த மாதிரி சுருக்கிக்கிட்டே வரணும். மையத்தில் ஒரே ஒரு எண் மட்டும் வரும், அதுதான் இடைநிலை. இதில் ஆறு எக்ஸ்ன்னு வந்திருக்கு. ஆக்சுவலி இப்போ நான் நடுவில் வரக்கூடிய நம்பர் தான் இடைநிலைன்னு சொன்னேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர் எக்ஸ்ன்னு வந்திருக்கு. இதுதான் இங்க என்னன்னு சொல்லியிருக்காங்க, இடைநிலை இருபத்தி நாலுன்னு. அப்போ ஆர் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலுன்னு எழுதலாமா? ரைட்டு. இப்போ கேள்வி என்ன, எக்ஸோட வேல்யூ. அப்போ எக்ஸோட வேல்யூ வேணும்னா பெருக்கல்ல இருக்கிற ஆறு ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனா வகுத்தலாம் மாறிடும். கரெக்டா? கரெக்டு. அவ்வளோதான். சுருக்குங்க. மூணாயிரத்துல சுருக்கலாமா? ஒரு மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. ரெண்டுல பாதி ஒன்று, எட்டுல பாதி நாலு, அப்போ நாலு. எங்கப்பா நாலு? ஆ, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு. கட்ட கட்டன்னு போடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்த கேள்வி இங்க பாருங்களேன், இதுவும் கிட்டத்தட்ட நம்ம நடத்துற மாடல் தான். நம்ம ஃபிபோனோக்கி தொடர் வரிசையில் கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்பான்னு அதுக்கு ஒரு தனி வீடியோவே போட்டிருந்தேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, இங்க பாருங்க, நம்ம நடத்துனதுல பன்னிரெண்டாவது கேள்வி சிக்ஸ்த்து புக்ல இருந்து நடத்திருப்பேன். ஃபிபோனோக்கி தொடர் வரிசையில ஆறாவது மற்றும் அஞ்சாவது உறுப்புக்கு இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஃபிபோனோக்கிக்னா என்ன சொல்லியிருப்பேன், ஸ்டார்டிங்ல ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற ரெண்டு நம்பர் அப்படியே கூட்டினே போக வேண்டியது தான். அப்படிதானங்க? ஸோ ஒன்னையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு, அப்புறம் ஒன்னையும் ரெண்டையும் கூட்டினா மூணு, இந்த மாதிரி ஒரு டேபிளே கொடுத்துருப்பேன். கரெக்டா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு தயவு செஞ்சு மக்கப்பாது பண்ணிங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் கொஷின். ஸோ நம்பர் ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக போட்டுடலாம். மேபி உங்களுக்கு மக்கப் பண்ண முடியலனா கூட மொதல் ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்றுன்னு ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்? ஸோ மொதல் ரெண்டு நம்பரை கூட்டினா அதான் மூணாவது நம்பரு. அடுத்தது இப்போ நான் இங்கே இந்த இந்த அதாவது இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேனே, ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நான் அன்றைக்கி சொன்னதை சொல்கிறேன். மொதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு. ஓகேவா? மொதல் ரெண்டு உறுப்பு ஸ்டார்டிங்கில் ஒன்று ஒன்று ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நான் மூணாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற ரெண்டாவது உறுப்பையும் ஒன்றாவது உறுப்பையும் அந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பை கூட்டணும். ஒன்று ஒன்றையும் கூட்டினா ரெண்டுன்னு வரும். இப்போ நான் நாலாவது உறுப்பை கூட்டணும்னா அதுக்கு பின்னாடி நாலுக்கு பின்னாடி இருக்கிற ரெண்டு உறுப்பை கூட்டணும். அப்போ ரெண்டையும் மூணையும் கூட்டினா மூ மூணு அப்படின்னு வரும். கரெக்டாக புரியுதுங்களா? அடுத்து நான் அஞ்சாவது உறுப்பை கண்டுபிடிக்கணும்னா பின்னாடி இருக்கிற நாலாவது உறுப்புலையும் மூணாவது உறுப்புலையும் இருக்கிற நம்பரை கூட்டணும். ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சுன்னு வரும். ஸோ பாருங்க, இதே மாதிரி போகும், இதே மாதிரி போகும். இதில் என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பத்தாவது உறுப்புக்கும் ஒன்பதாவது உறுப்புக்கும் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. வித்தியாசம்னா கழிக்கணும். கரெக்டா? பத்தாவது உறுப்பு என்ன வருது? பத்தாவது உறுப்பு ஐம்பத்தஞ்சு. சரிங்களா? ஐம்பத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது உறுப்பு என்ன வருது பாருங்க, முப்பத்தி நாலு. சரிங்களா? அப்போ முப்பத்தி நாலு. இதுதான் வித்தியாசம்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்ப ஐம்பத்தஞ்சுல முப்பத்தி நாலு போனா ஆன்சரு ஐம்பத்தி நா ஐம்பத்தி அஞ்சா? ரைட்டு. ஐம்பத்தஞ்சுல முப்பத்தி நாலு போச்சுன்னா எப்படி வருது பாருங்க, இருபத்தி ஒன்று அப்படின்னு வரும். ஸோ இருபத்தொன்னு ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க. நானும் எம்மா கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தேன், மறந்துட்டீங்களா? சரி, ஓகே. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், இந்த கேள்வி டைரக்ட் கொஸ்டின்ங்க. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணில் இருபத்தஞ்சு சதவிகிதம் அதிகரிக்கப்பட்ட பிறகு இருபது சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்படும் சதவிகித மாற்றத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சதவீதத்தில் ரெண்டாவது கொஸ்டினாவே நடத்திருப்போம். ஓகேவா?
ரெண்டாவது பார்ட்டுன்னு நினைக்கிறேன், லாப நட்டம்னு. சரியா? இங்க பாருங்க, அதே சேம் கொஸ்டின். ஆக்சுவலி இது எயித்து புக்கில் இருக்குது. டைரக்ட் கொஸ்டின் தான் நம்ம நடத்துறோம். சரிங்களா? இது என்ன சொல்லியிருந்தோம்? இந்த மாதிரி ஒரு எண்ணில் வந்து ஒரு பக்கம் அதிகரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் குறையிறாங்க. அப்போ இது இந்த சதவீதத்தில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்ற ஒரு பேட்டர்ல கேட்டாவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், plus or minus X plus or, இருங்க அழிச்சிடுவோம், ஒழுங்கா வைக்கார்லையே. Yes, plus or minus X plus or minus Y plus or minus X into Y divided by hundred. இதை அப்ளை பண்ண சொல்ல ஞாபகம் இருக்கா? ரைட்டு. இப்போ என்னன்னா முதல் நம்பர் எக்ஸ். இதில் என்னன்னா முதல் இங்கே பாருங்க, ஒரு எண்ணில் இருபத்தஞ்சு சதவீதத்தை அதிகரிக்கிறாங்க. அதிகரிப்புன்னா ப்ளஸ் போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ முதல் இருபத்தஞ்சுன்றதால அது எக்ஸ். அப்போ என்ன பண்ற, ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. ஏன் இருபத்தஞ்சு போடுற ப்ளஸ் அதிகரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது நம்பர் இருபது சதவிகிதம் குறைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. இருபதை குறைக்கிறாங்களா? குறையுது அப்படின்னு சொன்னா மைனஸ் போட்டுக்கணும். அப்ப நான் இந்த இடத்துல மைனஸ் இருபது அப்படின்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னன்னா இந்த பிளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கி தான் இங்க போட சொல்லியிருப்பேன். அப்போ பிளஸ் இன்ட்டு மைனஸ், அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி பெருக்கிற ரூல் தெரியலனா மாறி மாறி சிம்பிள் இருந்தா பிளஸ் மைனஸ் மாறி மாறி இங்க சிம்பிள் உக்காந்துச்சுன்னா இங்க மைனஸ் போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். மேபி பிளஸ் பிளஸ்ன்னு வந்தா பிளஸ் தான், மைனஸ் மைனஸ்ன்னு சேமா வந்துச்சுன்னா பிளஸ் தான். இதை சொல்லியிருக்கேன். கரெக்டா ஞாபகம் இருக்கா? ஓகே. நெக்ஸ்ட் என்னன்னா இப்போ எக்ஸோட வேல்யூ இருபத்தஞ்சு, ஒய்யோட வேல்யூ இருபது. உள்ள இங்க இடத்துல நம்ம பிளஸ் மைனஸ்லாம் எதுவுமே போட தேவையில்ல, வெளியே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். Okay right. So அப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா கீழே நூறுன்னு வந்துடும். கரெக்டாக இதை சுருக்குனா ஆன்சருங்க. இப்போ பாருங்க, பிளஸ் இருபத்தஞ்சில் மைனஸ் இருபது போனால் பிளஸ் அஞ்சுன்னு வரும். கரெக்டாக? ஏன்னா இருபத்தஞ்சுன்றது பிளஸ் பெரிய நம்பர், அதனால நமக்கு பிளஸ் அஞ்சுன்னு வருது. நெக்ஸ்ட் இங்க பாருங்களேன், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ரெண்டுல பாதி ஒன்று, பத்துல பாதி அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுன்னு வரும். இந்த இடத்துல மைனஸ் சிம்பிள் இருக்கு, அப்போ மைனஸ் அஞ்சுன்னு வரும். பிளஸ் அஞ்சுல மைனஸ் அஞ்சு போச்சுன்னா ஜீரோன்னு வந்துடும். ஜீரோன்னா எந்த சேஞ்சஸும் கிடையாது. அப்போ மாற்றம் இல்லை, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இங்கேயும் பாருங்க, இல்ல இல்ல இங்க ஆப்ஷன் சி இருக்குது. எத்தனை பேர் இதை சரியா போட்டீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. அடுத்தது வேணாம், அஞ்சு கொஸ்டின் நடத்திருக்கேன், நான் அஞ்சு அஞ்சா சொல்றேன். ஏன்னா இப்போதான் எக்ஸாம் முடிச்சு டென்ஷன்ல இருப்பீங்க. நான் உக்காந்து ஒரு மணி நேரம் வீடியோ போட்டாலும் பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. சும்மா ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ போட்டேன்னா அடுத்ததான் ஒரு அஞ்சு கணக்கு பத்து அஞ்சு கணக்கு ஒரு பத்து நிமிஷத்துல அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கணக்கா உங்களுக்கு தெளிவா சொல்றேன். எத்தனை கேள்வி நம்ம கிளாஸ்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய மேலான கருத்துக்கள் சொல்லுங்க. நம்ம மேக்ஸ் கிளாஸ் எப்படி இருந்துச்சு, எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்க. ஃபியூச்சர்ல வரவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ரைட்டு, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை பிரதர் அண்ட் சிஸ்டர். இருக்குங்க, இருங்க இருங்க, நான் ஒன்றா ப்ரூஃப் காட்டுறேன். நீங்க வெறும் அஞ்சு தான் வந்துச்சான்னு கேட்காதீங்க. இது பாருங்க, நான் அடுத்த கிளாஸ் தான் சொல்ல போறேன். இருந்தாலும் முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு இந்த ரெண்டு எண்ணுக்கு ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இது நேற்று நடத்தினேன் நேற்று நடத்தின கிளாஸ்ல இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. நேற்று நடத்தினதை பாருங்க, முப்பத்தாறு நாற்பத்தெட்டுக்கு ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கு நான் ஹோம்ஒர்க்காக கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு சொன்னேன் இந்த கணக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. நேற்று நடத்தினது இன்னைக்கு கேட்டு வச்சிருக்காங்க. என்ன வேல்யூஸ் மாத்திருக்காங்க, இருந்தாலும் பேட்டர்ன் கேட்டிருக்காங்க இல்லையா? ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, எண்ணியல்ல வந்து நம்ம இங்கே இப்படி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம இந்த பேட் அதாவது இந்த கொஷின் டைரக்ட் கொஷின் இல்லை, ஆனால் நம்ம இந்த இது